கலக்கல் சினிமா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கலக்கல் சினிமா வியூவர்ஸ் மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். எஸ், பேக் டு பேக் நிறைய சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதர் லாங்குவேஜ், அதாவது நிறைய படங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆன தமிழ் படங்களை ஓரங்கட்டி இருக்கு அப்படின்னு சொல்லும். அந்த வருஷத்துல சென்னை பாக்ஸ் ஆஃபீஸ்ல கொஞ்சம் தட்டி தூக்குன படங்கள்லாம் என்னென்ன இருக்கு அப்படின்றத பார்த்தலாம். அதுல டாப் அஞ்சு லிஸ்ட் தான் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அதுல ஃபர்ஸ்ட் இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா the Jumanji the next level அப்படின்னு சொல்லி அந்த படம் பேர்லயே வச்சிட்டாங்க. கண்டிப்பா லெவல் வேற லெவல்ல தான் இருக்கும். ஸோ அந்த படம் தான் முதல் இடத்துல இருக்கு. செகண்ட் இடத்துல பார்த்தீங்கன்னா Venky Mama, தேர்ட் இடத்துல வந்து காளிதாஸ், ஃபோர்த் இடத்துல வந்து மருதாணி டூ, அஞ்சாவது இடத்துல Iruttu. எஸ், இதில் நடுவில் வந்து நிறைய தமிழ் படம் ரிலீஸ் ஆச்சு, அதெல்லாம் வந்து லிஸ்ட்ல இல்லை. இருந்தாலும் கூட இந்த இங்கிலீஷ் படங்கள் எப்பயுமே அந்த ரசிகர்கள் மத்தியில் பயங்கரமான வரவேற்பு இருக்கு. அதை வந்து இதன் மூலமா திரும்பவும் காமிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லணும். தொடர்ந்து அடுத்த அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பொதுவாகவே ரசிகர்கள் கூடுற இடம் எங்கெங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தியேட்டர்களில் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சினிமா சம்மந்தப்பட்ட எங்கெல்லாம் ஷூட்டிங் இருந்தால் அங்கே போய் பார்ப்பாங்க. அந்த மாதிரிலாம் பேசிக்காகவே சில ஹேபிட்ஸ் வந்து ரசிகர்கள் மத்தியில் இருக்கு. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தளபதி ஒரு ஹோட்டலுக்குள்ளே போக போறாரு. அங்கே ஷூட்டிங்காக என்னன்றதுலாம் தெரியல. பட் அங்கே போகும்போது என்ன ஆச்சு அப்படின்னா அவ்வளோ ரசிகர்களை வந்து சூழ்ந்துக்கிட்டு அது என்ன டிராஃபிக் ஜாம் அப்படின்னு நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். ஒரு வெறித்தனமான ஒரு என்ன சொல்கிறது, இவ்வளோ ஃபேன் பேஸ்லாம் இருந்தாங்கன்னா தலைவா தலைவான்னு கத்திக்கிட்டு அவ்வளோ ஆரவாரப்படுத்தி என்ன பண்ணிட்டாங்கன்னா ஃபுல்லாக டிராஃபிக்கே ஜாம் பண்ணிட்டாங்க. இதனால் பொதுமக்கள் சிலவெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த டிராஃபிக்லாம் கிளியர் ஆச்சு அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். ஸோ இதனால் ஒரே ஒரு விஷயம் தான், ரசிகர்கள் கொண்டாடுங்க, பட் ஆனால் கொஞ்சம் அவங்கள அவங்க வேலையை செய்ய விட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரே ஒரு சின்ன அன்பான வேண்டுகோளை மட்டும் அடின்னு வச்சுக்கிட்டு இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான நிறைய சினிமா அப்டேட்ஸ் என்னென்ன படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற ஆர்வம் இருக்கா, கண்டிப்பாக நீங்கள் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. ரெகுலராக அப்டேட்ஸ் எல்லாம் கேட்டுட்டே இருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சோஷியல் மீடியா எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிட்டு மறக்காம பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்க. டாடா, பாய்.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரமும் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டிருக்கும். அதுக்கு நிறைய பேர் கரெக்டான ஆன்சர் பண்ணுறீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தம்பி படத்தோட இயக்குனர் பேர் என்ன, அதான் கேள்வி. Option A Seeman, option B Siddique, option C Jeethu Joseph, option D Pandiraj. So இந்த நாலு ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை குட்டியாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கும் அனுப்பிடுங்க. ஸோ அனுப்பிட்டீங்க அப்படின்னா வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு ஈஸியாக டிக்கெட் சென்ட் பண்ணலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஈஸியாக டிக்கெட் சென்ட் பண்ணுங்கள்.